வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக முள்ளங்கியை வச்சு நம்ம சாம்பார் இல்லைன்னா பொரியல் செய்கிறதுண்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப வித்தியாசமாக முள்ளங்கி வச்சு பராட்டா செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முள்ளங்கி பராட்டாக்கு முதல்ல மாவு பிசையணும். இதுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு ஒரு பவுலில் எடுத்து இதில் அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பத்து நிமிஷத்துக்கு பிசைங்க, அப்போ மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு பிசைஞ்ச பிறகு மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவி போல் மூடிட்டு ஒரு முப்பது நிமிஷம் எடுத்து வச்சுருங்க. அடுத்தது பராட்டாக்கு ஃபில்லிங் செய்ய போகிறோம். இதுக்கு நான் நாலு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இதை தோலை சீவிட்டு நல்லா கிரேட் பண்ணி இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு தனியாக ஒரு பவுலில் பதினஞ்சு நிமிஷம் எடுத்து வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கியில் நிறைய தண்ணி விடும். முள்ளங்கியை நல்லா பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுருங்க. அடுத்தது ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது இதெல்லாம் சேர்த்த பிறகு கிரேட் பண்ண முள்ளங்கியை பேனில் போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அதாவது மேங்கோ பவுடர் இதெல்லாம் போட்ட பிறகு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கடைசியில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. உப்பு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா முன்னாடியே கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி பிழிஞ்சு வச்சாச்சு, அதனால் தேவைப்பட்டால் மட்டும் போடுங்க. அடுத்தது நம்ம பராட்டா செய்ய போகிறோம். பிசைஞ்சு வச்ச மாவை பெரிய உருண்டைகளாக பிரிச்சுக்கோங்க.
ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி கல் மேலே வச்சு மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. பாதி தேய்ச்ச உடனே கொஞ்சமாக அந்த முள்ளங்கி ஃபில்லிங் எடுத்து நடுவில் வைக்கணும். வச்ச பிறகு சப்பாத்தியை ஓரத்துலேருந்து நடுபாகம் வரைக்கும் ஃபோல்ட் பண்ணி நல்லா சீல் பண்ணிவிடுங்க. சீல் பண்ண பிறகு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே மெதுவாக தேய்ச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. பராட்டா ஜென்ரலாகவே கொஞ்சம் திக்காகவும் கனமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பராட்டாவும் செஞ்சு எடுத்து வச்சுருங்க. எல்லா பராட்டா செஞ்ச பிறகு தவாவை சூடு பண்ணி பராட்டாவை தவா மேலே சுடணும். ஒரு பக்கம் வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பி வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக ஆன பிறகு பராட்டா மேலே கொஞ்சம் நெய் தடவி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எல்லா பராட்டாவும் செஞ்ச பிறகு சூடாக சர்வ் பண்ணுங்கள். இப்போ இந்த பராட்டாக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு தயிர் பச்சடி காட்ட போகிறேன். இதுக்கு நானூறு கிராம் தயிர் எடுத்து இதில் அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சாட் மசாலா தூள் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இதில் ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அருமையான தக்காளி ரைத்தா சூடான முள்ளங்கி பராட்டாவோட சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
முள்ளங்கி பராட்டா எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இது நீங்கள் ஊறுகாய் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த வாட்டி முள்ளங்கி வச்சு ஏதாவது டிஷ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முள்ளங்கி பராட்டா செஞ்சு சாப்பிடுங்க. You can get a copy of our first edition of the home cooking book on twenty-one frames.